வணக்கம். திடீர் பிளான். கேரளா புறப்பட்டு செல்லும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin. நெகிழ்ந்து போன கேரளா மக்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். கேரள மாநிலம் wayanad பகுதியில் கடும் மழைப்பொழிவின் காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் அதிக அளவில் உயிரிழப்புகளும் பொதுச்சொத்துக்களுக்கு சேதமும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கேரள முதலமைச்சர் pinarayi vijayan அவர்களை தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று காலை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்தார். அப்போது தமிழக அரசு சார்பில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உறுதியளித்தார். அது மட்டுமல்லாது பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிவாரணப் பணிகளுக்காக கேரள அரசுக்கு தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 5 கோடியை வழங்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் கேரள அரசுக்கு துணையாக பணியாற்ற தமிழகத்திலிருந்து மூத்த IAS அதிகாரிகளான சமீரன் மற்றும் ஜானி டாம் வர்கீஸ் ஆகியோர் தலைமையில் மீட்புக் குழுவினரை கேரளாவிற்கு அனுப்பி வைத்துள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலின். அதன்படி இன்று காலை 3:45 மணியளவில் இந்த குழுவினர் கேரள மாநிலம் வயநாட்டிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளனர். அந்த வகையில் இரவோடு இரவாக இந்த உத்தரவை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிறப்பித்திருப்பதாக தெரிகிறது. இந்த மீட்புக் குழுவில் தீயணைப்புத்துறை இணை இயக்குநர் தலைமையில் 20 வீரர்கள், ஒரு காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் மாநில பேரிடர் மீட்புக் குழுவின் 20 வீரர்கள், 10 மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழுவினர் இடம்பெற்றுள்ளனர். மீட்பு, நிவாரணம், மருத்துவ சிகிச்சை பணிகளில் இவர்கள் கேரள அரசுடன் இணைந்து பணியாற்றியிருக்கிறார்கள். முக்கியமாக இந்த குழு உடனடியாக கேரளாவிற்கு புறப்பட்டுச் செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று நள்ளிரவில் அதிரடியான உத்தரவை பிறப்பித்தார். அந்த வகையில் அவசரமாக இந்த குழு இன்று அதிகாலை 3:45 மணி அளவில் கேரளாவிற்கு புறப்பட்டுச் சென்றுள்ளனர். அது மட்டுமல்லாது மீட்பு பணிகளுக்காக பல்வேறு இயந்திரங்கள் தமிழ்நாட்டிலிருந்து தமிழக அரசு மூலமாக கேரளாவிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. இந்த நிலையில் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் கேரளா செல்ல திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க மக்களவை எதிர்க்கட்சி தலைவரும் wayanad தொகுதியின் முன்னாள் எம்பியுமான rahul gandhi அவர்கள் wayanad செல்ல திட்டமிட்டிருந்தார். ஆனால் கனமழை மற்றும் மோசமான வானிலை காரணமாக rahul gandhi இன் wayanad பயணம் திடீரென ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் விரைவில் நேரில் வந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்று rahul gandhi அவர்கள் கூறியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில்தான் வயநாட்டிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்திருக்கிறார். அதோடு rahul gandhi யும் சரி, கேரள முதலமைச்சர் pinarayi vijayan அவர்களும் சரி, முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நல்ல நெருக்கம். இதனால் மோசமான வானிலை காரணமாக rahul gandhi அவர்களால் வயநாட்டிற்கு வர முடியாத காரணத்தால் அவருக்கு பதிலாக தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக கேரளா செல்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரவோடு இரவாக முக்கியமான IAS அதிகாரிகள் கொண்ட குழுவை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கேரள மாநிலத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அங்கு சென்றுள்ள குழுக்கள் வயநாட்டின் தற்போதைய நிலை குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு தெரிவிப்பார்கள். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களது பயணத்திட்டம் வகுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் அண்டை மாநிலமான கேரளாவில் மிகப்பெரிய அளவில் பேரிடர் ஏற்பட்டுள்ள நிலையில் கேரளாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் போர்க்கால அடிப்படையில் செய்து கொடுத்து வரும் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.